திருவாடிப்பூரத்து சகத்துதித்தாள் திருப்பாவை முப்பதும் செப்பினாள் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளையான ஆண்டாள். இன்றைய பாசுரத்தில் ஆண்டாள் நாராயணா என்னும் நாமத்தின் விளக்கமாக இப்பாசுரத்தை அமைத்துள்ளாள். நேற்றைய பாசுரத்தில் நாராயணா என்று அழைத்தாள் பகவானை. திருப்பாவையில் மூன்றிடத்தில் நாராயணா என்று கூறுகிறாள் பகவானை. அதில் நேற்றைய பாசுர நாராயணாவின் அர்த்தம் நாரங்களுக்கு அயனமாக பகவான் இருக்கிறான். நாரங்கள்னா ஜீவாத்மாக்கள், ஜீவாத்மாக்கள் அயனமாகும் இடம், ஜீவாத்மாக்கள் அடைக்கலமாகும் இடம் அப்படின்னு வச்சுக்கலாம். நமக்கெல்லாம் பகவான் தான் ரட்சகன் அப்படிங்கிறது நம்மளுடைய ஸ்வரூபம். அப்போ பகவான் ரட்சகனாக இருக்கணும் இல்லையா? அதைத்தான் நாராயணான்னு நம்ம பகவானை கூப்பிடுறோம். ஒரு ஒரு ஜீவாத்மாவும் அவனை எதிர்பார்த்து தான் இருக்கும், அவனுக்கு கைங்கரியம் பண்ணதா இருக்கும், அவனையே ரட்சகனாக கொண்டிருக்கும். அது மனுஷ பிறவியா மட்டும் இருந்தா இல்லை, ஆறா இருந்தாலும் சரி. புற்பா முதலா புல் எறும்பாதி ஒன்னின்னியேன்னு ஆழ்வார் பாசுரம். புல்லா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும், எறும்பா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பகவான் தான் ரட்சகன். அதை விளக்கறா போலே இந்த பாசுரத்தை வைத்தாள் ஆண்டாள். கற்று கறவை கணங்கள் பல கறந்து, அதாவது இங்க இருக்கிற கோவலனுக்கு ஒரு பெருமையாம், அவனுக்கு குற்றமே கிடையாதாம். என்ன குற்றம் கிடையாதுன்னா, கறவை மாட்டுகளை நேரத்துக்கு கறக்கலே அப்படிங்கிற குற்றமே கிடையாதாம். அந்த ஊர்ல கறவை மாடுகளை என்றையா நட்சத்திரங்களை என்றையானா, நட்சத்திரங்களை என்றது ரொம்ப சுலபம், கறக்கற மாடுகளை என்றது ரொம்ப கஷ்டமான விஷயமா. அப்ப இந்த கோவலனுக்கு பல மாடுகள் இருக்கு. கற்று கறவை கணங்கள் பல. பலங்கிற சப்தத்துக்கு அர்த்தம் பெரியவாச்சான் பிள்ளை சுவாமி சாதிக்கிறார், எத்தனைன்னு கணக்கிலே அடங்காததுன்னு சாதிக்கிறார். இப்போ எத்தனையாவது ஒரு ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், தோள்கள் ஆயிரத்தாய், துளமலர் கண்கள் ஆயிரத்தாய் அப்படின்னு பகவானுக்கு ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்னு சொல்றோம். சஹசிரநாமம் அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் ஆயிரம் நாமங்கள் ஒரு கணக்குக்கு உட்பட்டு நம்ம சொல்றோம். ஆனா இந்த கோவலனுக்கு இருக்கிற மாடை நம்ம கணக்குக்கு உட்பட்டுடுத்தலாமானா கிடையாதாம். அதனால பல அப்படின்னு சொல்லி விட்டுட்டா ஆண்டாள். கற்று கறவை கணங்கள் பல கறந்து கறந்து ஒரு ஒரு பலக்கும் ஒரு ஒரு மாடும் ஒன்று ஏழரைக்கு கறக்கும், ஒன்று ஏழு பத்துக்கு கறக்கும், ஒன்று எட்டு பத்துக்கு கறக்கும், ஒன்று காத்தால நாலரைக்கு கறக்கும். ஆனால் இவனுக்கு அட்டவணை போட்டு வச்சுட்டு இருக்காராம் இவர். அந்தந்த நேரத்துக்கு கறந்துட்டு வந்துடுவாராம். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரழிய சென்னு சிறுச்செய்யும் குற்றம் ஒன்னில்லாத கோவலர்தம் பொற்கொடியே. ரொம்ப அழகான பாசுரம். சென்று சிறச்செய்யும், அவர் வந்து போய் போய், அதாவது மாடுகளை அவர் வீட்டுக்கு கூப்பிட மாட்டாராம், அவர் போய் கறப்பாராம். சென்று சிரிச்செய்யும் அப்படின்னு சொன்னான். இப்போ நாராயணாங்கிற அர்த்தம் எங்க வருது? கஜேந்திரன் கூட்ட குரலுக்கு நாராயணன் வந்தானோ இல்லையோ, அவன் கஜேந்திர மோட்சமாயிருந்தா அவனே வைகுந்தத்துக்கு போயிருப்பான். ஆனா பகவான் வந்தானோ இல்லையோ, அதே போல ஆபத்துக்கு புடவை சுரக்கிறதுக்கு பகவான் கண்ணன் வந்தானோ இல்லையோ, விபீஷணனுக்கு நடையா நடந்து ராமன் வந்தானோ இல்லையோ, இப்படி ஒருத்தருக்கும் வந்து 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 பகவான் செய்கிறார். அவர் அவ இங்க வரட்டும்னு அவ அவர் வந்து காத்திருக்கல. அவர் நம்மளை வர வைக்கிறதுக்கு கூட அவருக்கு முடியலையாம். விபீஷணன் அக்கறையை தாண்டி இக்கரைக்கு வந்துட்டான். வந்த உடனே ராமனுக்கு பதபதப்பான், விபீஷணா நான் இங்கேருந்து அங்கே வந்திருக்கணும், உன்னை அங்கேருந்து இங்கே வர வச்சுட்டேனேன்னு ராமன் சொல்றானா. அப்போ செய் போய் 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 பகவான் செய்கிறான் இல்லையோ, அப்ப நாமும் கூட்ட குரலுக்கு பகவான் தான் வருவான். அதனால தான் அவனை நாராயணன்னு சொல்றோம். ரக்ஷகன்னு ஏன் நம்ம சொல்றோம்னா, ஒரு அப்பா இருக்கா அம்மா இருக்கா ஒரு சின்ன குழந்தை இருக்கு. அந்த குழந்தைக்கு ஒரு சின்ன பூச்சி ஒன்று கடிக்க வந்தது அப்படின்னா அப்பா அம்மா ஓடி போய் குழந்தைய தூக்கிடுறாரோ இல்லையோ, இல்லை அந்த பூச்சி அடிச்சு விடுறாரோ இல்லையோ, அந்த குழந்தை நம்ம கிட்ட வந்து பிரார்த்திக்கணும்னு கூட அவ காத்திருக்கலையோ இல்லையோ. அப்ப பகவான் நமக்கு வர எல்லா கஷ்டங்களையும் முன்னாடியே தான் தெரிஞ்சு வச்சுண்டு அவன் ஓடி வந்து நம்மளை ரட்சிக்கிறாங்கிறதுக்காக இந்த பாசுரத்தில் இந்த கோவலனை சொல்றா போல. இப்போ ஜீவாத்மாக்கள் பலன்னு பார்த்தோம் இல்லையோ, இவனுக்கு மாடுகள் பல, கற்றுக்கறவை கணங்கள் பல, பகவானுக்கு ஜீவாத்மா பல. அத்தனை பல பல ஜீவாத்மாக்களையும் பகவான் ரட்சிக்கிறான். எந்த பகவான் ரட்சிக்கிறான்னா திருமோகூர்ல இருக்கிற அழகான காளமேக பெருமாள் தான் ரட்சிக்கிறான். அப்படிங்கிறதுக்காக நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நேற்றை குரங்கும் பொருள்னு பாடின பாசுரம்தான் இந்த பாசுரம். அந்த காளமேக பெருமாள், அந்த பெருமாளுடைய ரட்சகம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும்னு பிரார்த்தித்துண்டு அமைகிறேன்.
கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று சேறு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் போர்க்கோடியே புற்றர அல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ ஏற்றுக்கு ஊரங்கும் பொருளேலோ பாவாய் ஆகாய்.